Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி Balachandran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சார், aadhavu arjuna விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாதத்திற்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 3 நாட்களாக ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்தது. மகா பெரியவான்னு சொல்றாரு, இது விடுதலை சிறுத்தைகளினுடைய கருத்தா? சனாதனத்தை எதிர்க்கின்ற கட்சியில் சனாதனத்தை ஆதரிக்கிறாரு. அப்புறம் திமுக கூட்டணியில இருந்துட்டு திமுகவை மன்னராட்சி என்று சொல்கிறாரு. தலித்துகளுக்கு அங்கீகாரம் தராத கட்சி திமுக, தலித்துகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற மாபெரும் தலைவர் vijay, இப்படிலாம் aadhavu arjuna பேசி வந்த நிலையில் இன்று 6 மாத சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் முன்னாடியே கூட பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது 2 நாள் வந்து ஆதவ் அர்ஜுனுடைய கருத்து வந்து சர்ச்சைக்கு உள்ளாயிடுச்சு. முதல் தரம் அவர் என்ன சொன்னாரு, கூட்டணி ஆட்சியில வந்து பங்கு இருக்கணும் எல்லா கட்சிகளுக்கும் சொன்னார். இது புதுசு கிடையாது, திருமாவளவன் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. எது தப்புன்னா சொன்ன சூழ்நிலையும் இடமும் தப்பு. அந்த இடத்துல போய் அந்த நேரத்துல போய் அதை வந்து பேசியிருக்க வேண்டியதில்லை. அடுத்து கூட்டணி கட்சிகளுக்குள் விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வெளிப்படையாக வெளியிடத்தில் விவாதிக்க வேண்டியதில்லை. இந்த ரெண்டுமே அவர் பண்ண தப்பு. அந்நேரம் வந்து ராஜா வந்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டாரு. அது நான் ராஜா கேட்டிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்க கட்சியில அவங்க என்ன செய்யணும்னு சொல்லி இவங்க வந்து டிக்டேட் பண்ணக்கூடாது. ஆனா இவங்க வேண்டுகோள் விடுக்கலாம், நீங்க வந்து இந்த மாதிரி பண்றதை கண்டிச்சு வைங்கன்னு வேண்டுகோள் விடுக்கலாம். நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றது வந்து எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலுமே, இப்ப கோத்ரா கேஸ்ல வந்து ராஜதர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும் சொல்லிட்டு வாஜ்பாய் சொன்னாரு. அத்வானி வந்து அப்பொழுது முதலமைச்சராக, குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடியை சப்போர்ட் பண்ணாரு. அந்நியார் வந்து அவங்க கூட்டணியில இருந்த சந்திரபாபு நாயுடு வந்து இவரை வந்து உடனடியா வந்து அவர் பதவி விலக்கணும், பிஜேபி வந்து நரேந்திர மோடியை பதவி விலக்கணும்னு சொன்னாரு. சொன்னபோது பிஜேபி என்ன சொல்லுச்சு, எங்களுடைய உட்கட்சி விவகாரங்களில் என்ன முடிவெடுப்பது என்பதற்கான சுதந்திரம் உரிமையும் எங்களுக்கு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அது நிஜம்தான். ஒரு கூட்டணி கட்சி வந்து எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியணும். எங்களை தாக்கி பேசுறாங்க, அதுவும் தன்மை இல்லாம தாக்கி பேசுறாரு, ஆதாரம் இல்லாம தாக்கி பேசுறாருன்னு சொல்லி சொல்றதுக்கு திமுகவுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அடுத்து வந்து அவர் மேல் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்க கூடாது ராஜா. அதனால இதுவும் அவருக்கு ஒரு தன்மான பிரச்சனையா இருந்திருக்கலாம் திருமாவுக்கு. அதனால அவர் வந்து நடவடிக்கை எடுக்கல அந்நேரம் வந்து. ஆனா இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் வந்து ஆதவ் வந்து அரசியல் பேசினார், அரசியல் அசிங்கமா பேசினார். அப்ப இவர் திரும்ப வந்து சொன்னாரு, இல்ல அவர் அரசியல் பேசாதீங்கன்னு சொல்லித்தான் நான் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் அரசியல் பேசும்போது உயர்மட்ட குழு இதெல்லாம் வந்து தேவையே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதாவது அவருடைய திருமாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு. அவருடைய கட்சியில வந்து தலித் அல்லாதவர் எம்எல்ஏக்களா இருக்காங்க. பாலாஜி இருக்கிறாரு, ஷானவாஸ் இருக்கிறாரு, இந்த மாதிரி எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவர் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற அளவுல, அது தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருக்குமான பிரதிநிதியா இது வரைக்கும் வந்து பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கூட்டணிக்குன்னு சொல்லி ஒரு நெறிமுறைகள் இருக்கின்றன. ஒரு கூட்டணி இருக்கும்போது கூட்டணி கட்சிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற நெறிமுறைகள் இருக்கின்றன. அந்த நெறிமுறையை மீறி aadhavu arjuna தொடர்ந்து பேசிட்டு இருந்த போது இவர் தாமதப்படுத்த தாமதப்படுத்த இவர் மேலேயே வந்து சந்தேகம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு. இவர் தூண்டி விட்டு தான் ஆதவ் பேசுறாரா, இவர் என்ன பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன்னு சொல்லி இருக்கிறாரா, இப்படி எல்லாம் இவரை பத்தி பேச வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. நேற்றும் முந்தா நாளும் நான் இன்னொரு இதுல பேசும்போது கூட நான் சொன்னேன், இனிமேலும் நடவடிக்கை எடுக்காம தாமதிச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து இவருடைய கிரெடிபிலிட்டியை பாதிக்கும். ஏற்கனவே கொஞ்சம் கிரெடிபிலிட்டியை பாதிச்சிருச்சு, அது உண்மை. அது இப்போ வந்து இவர் வந்து நடவடிக்கை எப்பொழுதாவது எடுத்தார் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நான் நினைக்கிறேன் ஆதவ் அர்ஜுன் வந்து விஜயுடைய கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளராக போகிறதுக்கு எல்லா தகுதியோடு இருக்காரு, அங்கே போயிடுவார்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
புத்தக மேடையில் விஜயை வந்து அவர் அளவுக்கு மீறி புகழ்ந்தார் aadhavu arjuna. ஒரு நான் தலித்து தலித்தை பேச ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும்னு vijay விரும்புகிறாருன்னு. vijay எப்போது அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு நான் தலித் ஒருத்தர் தலித்தை அங்கீகரிக்கிறார், அம்பேத்கரை கொண்டாடுகிறார் அப்படிங்கிற விஷயத்தையே அவர் பதிவு செஞ்சாரு. அதுவே பலருக்கு அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா vijay வந்து தான் ஒரு அம்பேத்கரை கொண்டாடுகிறாரா? அதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் அம்பேத்கரை கொண்டாடுது இல்லையா? அம்பேத்கருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இல்லையா? ஏன் இப்படிலாம் அவர் பேசுறாரு? ஒரு வலதுசாரிகள் பேசுற மாதிரியும் RN Ravi ஆளுநர் அடிக்கடி சொல்வாரு, தலித்துகளுக்கு இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை, தலித் மக்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறது தமிழ்நாட்டில தான், மிகப்பெரிய சாதி வெறி, இடைநிலை சாதி வெறி பிடித்த அமைப்பாக இந்த திராவிட கட்சிகள் இருக்குங்கிற விமர்சனத்தை வைப்பார். அதே மாதிரியே ஆதவ அர்ஜுனாவும் பேசினாரு. இப்ப இந்த நிலையில் ஆதவ அர்ஜுனாவை பற்றி பலரும் சொன்னது, இவர் ஒரு RSS all அனுப்பி வைக்கப்பட்டவர், ஒரு சங் பரிவாருடைய மனநிலையில் பேசுகிறாருங்கிற விமர்சனம் வந்தது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? அவர் தலித்துகளுக்காக குரல் கொடுக்கிறாருன்னு எடுத்துக்கணுமா, இல்ல இந்த அரசியலை பயன்படுத்தி கருவியா அம்பேத்கரை பயன்படுத்தி திராவிட கட்சிகளை காலி செய்ய நினைக்கிறாருன்னு வச்சுக்கணுமா?
தலித்துக்களுக்காக பேசுறாருன்னு சொல்லி பேசுனா அவர் திருமாவளவன் கூட கைகோர்த்து நின்று பேசணும். திருமாவளவனை விட தலித்துகளுக்காக வந்து பேசுறவங்க வந்து யார் இருக்காங்க? திருமாவளவன் தலித்துகளுக்கு மட்டும் என்று பேசுவதில்லை என்பதுதான் அவருடைய சிறப்பு. அவர் ஒரு தலித்தாக இருந்தாலும் அது ஒரு ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த், அவ்வளவுதான். யாருமே வந்து எந்த இதுல இருந்து வர்றாங்கிறது it's an accident of birth. இவர் விபி சிங் வந்து ஒரு forward community, he belongs to Kshatriya, that's an accident of birth. அவர் மாதிரி வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு பாடுபடாதவங்க பாடுபட்டவங்க யார் இருக்காங்க? அதனால வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து காங்கிரஸ் ஒரு புது பரிமாணத்துக்கு கூட்டு போகணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அவர் வந்து எஸ்சியா எஸ்டியா ஓபிசியா? அதனால எஸ்சி எஸ்டி ஓபிசியா இருந்தா தான் பேசணும்னு இல்லை. ஆனா அப்படிப்பட்டவங்க பேசும்போது, திரும்ப பேசும்போது சிறப்பு என்னன்னா அந்த வலியை உணர்ந்தவர் பேசுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு காரியம். அப்படியும் மற்றவர்கள் மேல் மாச்சரியம் இல்லாமல் பேசுகிறார் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. இதெல்லாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கட்சியில் சேர்ந்துக்கிட்டு அவர்கிட்ட பக்கத்தில் நிற்காம இன்னொருத்தட்ட போய் நின்று நீங்க தான் எஸ்சிக்கு வந்து ரொம்ப பிரமாதமா சப்போர்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்றதே வந்து வேடிக்கையா இருக்கு. அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அதுதான் முரசொலியில வந்து திரு stalin அவர்கள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இது நம்முடைய மாநிலத்தில் உள்ள அரசுடைய சட்ட பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் பேர் வச்சது யாரு? கலைஞர் தான் பேர் வச்சாரு. அதுக்கு முன்னாடியே ஒரு கல்லூரிக்கு வந்து அம்பேத்கர்னு பேர் வச்சது யாரு? 1940கள்ல இருந்து கம்யூனிஸ்டுகளாகட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், திராவிடர் கழகம் பெரியார் ஆகட்டும், அவங்க அம்பேத்கரை புகழ்ந்திருக்காங்க. இதுல வந்து வைக்கம் போராட்டத்தில் வந்து ஈடுபட்ட போது அம்பேத்கர் அதை பற்றி மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காரு. பெரியார் இது ஈடுபட்ட போது மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காரு. அதனால புதுசா யாரோ சில பேர் வந்து நாங்க எஸ்சிக்காக நிக்கிறோம், அது இந்த ஆளுநர் மாதிரி ஆளுங்க நாங்கள் எஸ்சிக்காக பேசணும்னு சொல்லும்போது வேடிக்கையா தான் இருக்கு.
<laughs>
இதுல வந்து நாடோடி மன்னன்ல வந்து ஒரு வசனம் வரும், தன்னிலை தன்னிலை மறந்தவர்கள் முன்னிலை அறியாதவர்கள்னு சொல்லி வரும். அது மாதிரி தான் இவங்களை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. தன்னிலையே புரியாதவங்க இன்னும் யூபியில வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உள்ள வீடுகள் குடிசைகள் வந்து இது கதவு வந்து உயரத்துல இருக்கக்கூடாது, தாழ்ந்து இருக்கணும், ஏன்னா ஊர்ந்து தான் உள்ள போகணும் அப்படின்லாம் இன்னும் இருக்கு. அதையெல்லாம் இவங்க ஏதாவது பண்ணாங்களா? இங்க ஒரு வேங்க வேலை, வேங்க வேலை தவறு தான், எந்த ஒரு அரசியலும் தவறு இருக்கிறது, அது இன்னும் இது ஆய்ந்து முடிவெடுக்கப்படாமல் இருப்பது தவறு தான் நானும் சொல்றேன். ஆனால் ஒரு இடத்துல ஒரு சிக்கல் இருக்கு, அதுக்கு இன்னும் முடிவெடுக்க முடியலங்கிறனால அதை வச்சுக்கிட்டு உடனடியா வெங்கவேல் வெங்கவேல் வேங்கைவயல் கத்திக்கிட்டே இருக்கிறதுல வந்து பிரயோஜனம் இல்லை. நீங்க வேங்க வேலை குறை சொல்லுங்க, உங்களோட சேர்ந்து நானும் தான் குறை சொல்றேன். ஆனால் முற்ற முழுக்க குரல்ல சொல்லுவாங்கல்ல, குறை நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்பாங்க. எந்தெந்த இடத்துல இவங்க வந்து தலித்துடைய எம்பவர்மெண்ட்டுக்கு வந்து திமுக முயற்சி செய்தா, திருமாவளவன் முயற்சி செய்கிறாரா? எம்பவர்மெண்ட் ஆஃப் the under பிரிவிலேஜுங்கிறதுல வந்து திமுக பின்வாங்குதா? திருமாவளவன் பின்வாங்குறாரா? இல்லையே. அப்படி இருக்கும்போது vijay வந்து இது வரைக்கும் vijay என்ன பேசியிருக்காரு? இது வரைக்கும் அவர் பேசின பேச்சில இருந்து எனக்கு வந்து தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான். நான் கொஞ்சம் தெளிவாக உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா, ரொம்ப ஓவரா எனக்கு மனசு தெளிவு இருக்கே, கொஞ்சம் குழப்பிடிச்சா நல்லா இருக்குமே நினைச்சா vijay பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா போதும் அப்படிதான் எனக்கு தோணுது. இது திராவிடமும் தமிழ் தேசியம் என் இரு கண்கள்னு சொல்லி சொல்றது வந்து வரவேற்க தகுந்தது. ஏன்னா திராவிடமும் தமிழ் தேசியம் வேறு வேறு கிடையாது. அதுக்கு சீமான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் சங்கராச்சாரியரையும் புகழ்வோம், நாங்கள் அம்பேத்கரையும் புகழ்வோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் சங்கராச்சாரியர் மேல் எனக்கு யாருக்குமே எந்த விதமான மார்க்சியம் இருக்க முடியாது. கொள்கைகளை பற்றித்தான் நாம் பேச வேண்டும். ஆனா அவங்களுடைய கொள்கை அம்பேத்கர் பெரியார் கொள்கையும் டயமெட்ரிக்கலி ஆப்போசிட், இரு எதிர் துருவங்களாக இருக்குது.
ஆமா.
இந்த ரெண்டையும் இவர் எப்படி ரீகன்சைல் பண்ண முடியும்? ஒரு பக்கம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்ற வள்ளுவரை வந்து அதுதான் எங்களுடைய இதே மோட்டோன்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் பகவத்கீதையை வந்து பிரசன்டேஷன் நடக்குது, அந்த செரமனி நடக்குதுன்னா பகவத்கீதை வந்து என்ன சொல்லுது? பகவான் கிருஷ்ணன் சொன்னதா பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, யார் யார் எந்த தொழிலில் வல்லனர்களாக இருப்பார்கள் என்று கண்டறிந்து அவர்கள் பிறப்பதற்கு முன்பே கண்டறிந்து அத்தகைய தொழிலை செய்பவர்களாக அவர்களை படைத்தேன். இது கீதையில சொல்லியிருக்கு.
ம்.
அப்படின்னா நாவித தொழில் புரிபவர்கள் பிள்ளைகள் நாவித தொழில் தான் புரிய வேண்டும், அவர்கள் அதில் தான் கெட்டிக்காரர்கள். இவங்க மலமள்ளும் கீழ்த்தரமான ஒரு தொழில் ஈடுபடுத்துவதற்காக இந்திய நாடே வெட்கப்பட வேண்டும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு தொழில் புரிவர்களுடைய பிள்ளைகள் அவங்க அதுல கெட்டிக்காங்க, அவங்க அதுலதான் பண்ணணும். இது 100 வருஷத்துக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் கட்சியில ஆரம்பிச்சாங்களே அந்த இடஒதுக்கீடு, அதன் காரணமாக நாவிதருடைய குழந்தைகள், குயவருடைய குழந்தைகள், பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக விவசாய தொழிலாளர்களாகவும் கொத்தடிமைகளாகவும் இருந்த குடும்பங்களிலிருந்து வந்த குழந்தைகள் இன்று பொறியியல் வல்லுநர்களாக, இலக்கிய கர்த்தாக்களாக, சிற்ப கலைஞர்களாக, மருத்துவர்களாக வந்தது வந்து மேஜிக் இல்ல, இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஆக்கப்பூர்வமான ஒரு செயல். 100 வருஷமா நடந்தது. யாரோ ஒருத்தங்க என்னைக்கு இதெல்லாம் பத்தி விஜய்க்கு வந்து தெரியுமான்னு தெரியாது, அவருக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, சோசியாலஜி அவேர்னஸும் கிடையாதுங்கிறது என்னுடைய ஐடியா. நான் தவறா பேசுறேன்னா அவர் வந்து சொல்லட்டுமே. முதல்ல வந்து என்ன சொல்றாரு, திராவிடங்கிற பேர், இவர் திராவிடத்தை நம்புறதா சொல்றாரு. திராவிடங்கிற பேர்ல வந்து திராவிட கட்சிகள் கொள்ளையடிச்சிட்டாங்கிறாரு. சரி, அது உண்மையா இருந்தா முதல்ல திராவிட கட்சிகள்னு சொல்லி பொழுது திமுக மட்டும்தான் சொல்றாரு. ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் வாழ்கின்றதுன்னு சொல்லி மட்டும்தான் சொல்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இவர் வந்து ஊரை பழி சொல்றதுக்கு முன்னாடி ஒன்னிய சரியா வச்சுக்கணும்ல. இப்ப இதுல வந்து மாலை முரசுல வந்து ஒரு இது நடத்துனாங்க, vijay பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெறுவாரான்னு. அப்ப அங்க வந்து இவர் லோயலா ரவியா லோயலா மணி அவங்களுடைய
ம். ஆமா ஆமா, தாவைக்கால இருக்காரு. ஆமா ஆமா, அவர் ஒரு இடதுசாரி செயற்பாட்டாளராக இருந்தாரு. இல்ல, அவர் லெப்ட் மூவ்மெண்ட்ல இருந்தவர் தான். லெப்ட் மூவ்மெண்ட்ல இருந்தவர் தான் அவரு, லயோலா மணி. ஆமா.
அச்சா அச்சா அவரு 12 லட்சம் பேர் வந்தாங்கன்னாரு. நான் கூட சொன்னேன் 7 லட்சம் பேர் வந்தா தகவல். இல்ல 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 சார், 12 லட்சம் பேர் வந்தாங்கன்னாரு. சரி, 12 லட்சம் பேர் வந்தாங்க. சாப்பாடுலாம் நீங்க தான் போட்டீங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபான்னு சாப்பாடு வச்சுட்டா 12 கோடி ரூபாய் ஆச்சு. அது தவிர அங்கே electronic media was fully in place. இந்த ஸ்க்ரீன் வைக்கிறது, அடுத்து வந்து பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம், அடுத்து அந்த விவசாயிகள்ட்ட இருந்து நிலத்தை டெம்பரரி யூஸ் பண்றதுக்கு நீங்க வந்து பணம் கொடுத்தீங்க, அது நல்ல காரியம். உங்கள்கிட்ட பணம் இதை எதுக்கு ஓசையாக கேட்கணும், பணம் கொடுத்தா கேள்விப்பட்டேன். அந்த பணம் இது எல்லாத்துக்கும் ஆன செலவுக்கு யார் கொடுத்தாங்க? இதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்து கேட்கிறேன். இதை நீங்க வந்து பதில் பேசவே மாட்டேங்கிறீங்கன்னா உங்களுடைய நாணயத்தை பத்தி எனக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ஒருத்தர் வந்து அவர்கிட்ட இல்லாத பணமான்னு சொல்லி ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு.
ம்.
நான் சொன்னேன், அவர்கிட்ட இல்லாத பணமான்னு கேட்டது சரிதான். அப்ப அவர் கொடுத்தாருன்னு சொல்ல வேண்டியது தானே? என் சொந்த பணத்தை கொடுத்தேன், எம்ஜிஆர் அதிமுக ஹெட் குவார்டர்ஸுக்கு வந்து சொந்த வீட்டை தான் கொடுத்தாரு, அது மாதிரி நீங்க சொல்ல வேண்டியது தானே? ஏன் சொல்ல முடியல? அதுக்கப்புறம் அவர் வந்து நாங்க பொது சேவை செய்யலைன்னு யார் சொன்னது? நாங்க வந்து கல்வி நிலையங்கள் நடத்தியிருக்கோம், நாங்க வந்து இந்த மாதிரி 2-3 வருஷம் சொன்னார், லைப்ரரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நான் சொன்னேன், எல்லார்கிட்டையுமே நீங்க வந்து கேள்வி கேட்குறீங்களே, உங்ககிட்ட கேள்வி கேட்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு. பொத்தாம் பொதுவா சொல்றீங்களே, எத்தனை கல்வி நிலையங்கள் திறந்திருக்கிறீர்கள், எத்தனை நூலகங்கள் திறந்திருக்கிறீர்கள், அவைகள் யாரால் நடத்தப்படுகின்றன, அவைகளுக்காக நன்கொடை கொடுத்தவர்கள் யார், எல்லா கேள்வியும் கேட்போம். அரசியலுக்குன்னு சொல்லி வந்துட்டா கேள்விகள் அத்தனையும் எழும்பும். நான் இன்னும் 2 கேள்வி அன்னைக்கு கேட்கல, இன்னைக்கு ஜீவா உங்ககிட்ட சொல்றேன். இவருக்கு பவுன்சர் வந்து அராபில இருந்த யூஏல இருந்தா வரணுமா?
ஏன் உள்ள எம்ஜிஆர் இருந்தா பாடி கார்டு வச்சிருந்தாரு. ராமகிருஷ்ணன் சொல்லி ஒருத்தர் அவர் எம்ஜிஆருடைய இதை எழுதியிருக்காரு, அவர் my association with எம்ஜிஆர்னு. அவர் சொல்ல சொல்ல நக்கீரன் துணை ஆசிரியர் ஒருத்தர் எழுதுன புஸ்தகமா வந்திருக்கு. அது மாதிரி அவர் எம்ஜிஆர் வச்சிருந்தது அத்தனையும் ஒரு சர்தார்ஜி ஒருத்தரையும் வச்சிருந்தார். ஒரு இந்திய ஒருமைப்பாட்டில் நம்பிக்கை உள்ளவன் காமிக்கிறதுக்கோ என்னமோ ஒரு சர்தார்ஜி வச்சிருந்தார்.
ஓ.
இவங்க இதுக்கு அங்கிருந்து துபாயில இருந்து பவுன்சர் கொண்டு வரணும். ஏன் இந்த நாட்டில் உள்ள பவுன்சர் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நீங்க தான் இந்த நாட்டு மக்களை பத்தி கவலைப்படுறீங்களா? ஒரு கேள்வி அல்ல, இப்படி பல கேள்விகள் எழும். அத்தனை கேள்விக்கும் பதில் சொல்லணும். இதெல்லாம் பதில் சொல்லாம சும்மா பொத்தாம் பொதுவா வந்து 200ன்னு சொல்லி இருமாப்போட பேசுறாங்க. உடனே அதை வந்து ஊடகங்கள் பிடிச்சி இருமாப்பு இருமாப்பு இருமாப்புன்னு புடிச்சுக்கிட்டு இதே விவாதமா இருக்க முடியாது. ஆக்கப்பூர்வமான விவாதம் நடக்கணும். நீங்க எந்த அரசியல் கொள்கையை வச்சிருக்கீங்க, எந்த சமூக கொள்கையை வச்சிருக்கீங்க, அதை பத்தி பேசுங்க. அது வந்து திமுக இல்லையா, இல்லைன்னு சொல்லுங்க. அல்லது நடைமுறைப்படுத்துறதுல கோளாறு இருக்கா, அதை சொல்லுங்க. அது ஆக்கப்பூர்வமான அரசியல். அதை விட சும்மா ரெண்டு வார்த்தை சொல்லுவாரு, இதுல கூட சேர்ந்து ஒத்துவதற்கு வந்து ஆதவ் அர்ஜுன் போவாரு. இதெல்லாம் விஜயை பொறுத்த மட்டும் என்னுடைய நினைப்பு என்னன்னா, யாரோ சொல்லி கொடுத்ததை சொல்றாரு, அவருக்கு இந்த மாதிரி புரிதல்லாம் கிடையாது.
ம்.
எம்ஜிஆருக்கே ஏழை மக்கள் மேல எம்ஜிஆருக்கு இருந்த கருணையையும் இதையும் நல்ல மனப்பான்மையும் யாரும் குறை சொல்ல முடியாது. உண்மையிலேயே வள்ளலா இருந்தார். அதனாலதான் பட்டினி கிடந்தவங்களுக்கெல்லாம் மதிய உணவு திட்டத்தை வந்து விஸ்தரிச்சார்.
ம்.
ஒரு மாலை நேரத்துல இவங்க வயசானவங்களுக்கெல்லாம் சோறு போட்டாரு. அப்போ ஏழ்மையை கண்டு பரிதாபப்பட்டார். அவர்களுடைய பசி பட்டினியை போக்கணும்னு நினைச்சாருங்கிறது உண்மை. ஆனால் இந்த ஏழ்மையை எப்படி போக்குவதுங்கிற புரிதல் எம்ஜிஆருக்கு கிடையாது. He was an actor basically and a good man. மற்றபடி வந்து பொருளாதாரமும் சமூக இயலும் தெரிஞ்சவர் இல்லை.
நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க ஒரு விஷயம், அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் ஆட்சியில் தான் மறைமுக வரி அதிகமா போடப்பட்டது, அது மேக்சிமம் எளிய மக்களை தான் பாதிச்சுச்சுன்னு நீங்க அடிக்கடி இதை குறிப்பிடுவீங்க நீங்க.
அது உண்மை. அது அரசு புள்ளி விவரம் சொல்றது. 1947ல இருந்து 1987 வரைக்கும், அவர் 87 வந்து இறந்து விட்டாரு. அந்த காலகட்டத்தில் 40 வருஷத்துல எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல தான் மறைமுக வரிகள் மிக அதிகமாக விதிக்கப்பட்டன. ஏன் எம்ஜிஆர் வந்து சார் 7.5 கோடி ரூபாய் பட்ஜெட் துண்டு விழுது சார், நம்ம புளி மேலையும் உப்பு மேலையும் கொஞ்சம் டாக்ஸ் விட்டா சரியா போயிடும் சரிம்பாரு.
ம்.
அவர் ஏழை மக்கள் கஷ்டப்படணும்னு நினைக்கல. ஆனா இதனால ஏழை மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு அவருக்கு தெரியாது.
ம்.
அவருக்கே தெரியாதுன்னா இவர் என்ன செஞ்சிருக்காரு ஏழைகளுக்குன்னு? 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறது வாங்கட்டும், அது அவருடைய திறமையினால வாங்குறாரு.
<laughs>
அந்த திரைத்துறையில வந்து எத்தனை பேர் வந்து தங்களுடைய திறமைக்கு தகுந்த அங்கீகாரமும் திறமைக்கு தகுந்த சம்பளமும் இல்லாம கேமராமேன் இருக்காங்க, மேக்கப் மேன் இருக்காங்க, லைட் மேன் இருக்காங்க. என்ன செஞ்சிருக்காரு? தன்னுடைய துறையிலேயே வந்து இந்த மாதிரியான சோசியல் அப்ஜெக்டிவ் எதையுமே காட்டாத vijay இந்த நாட்டு மக்களுக்கு வந்து சீர்திருத்தம் பண்ணிட்டு போறாரா? இந்த இதுல ஆதவ் அர்ஜுன் வந்து அங்க போய் போறது எதுக்காக வேண்டி?
ம்.
குளிர்காயத்துக்காக போறாரு போல.
<laughs>
இதை திமுகவுக்கும் இவங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் இடையில உள்ளதை உடைச்சிடணும். இப்ப அதான் நோக்கம்.
அதான் அதான். ம்.
இவரை வந்து சந்தேகத்துக்குரியவராக ஆக்கி விட்டுறணும் திருமாவளவனை.
ம். ம். இல்ல
திருமாவளவன் வந்து திருமாவளவன் கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு கேட்கறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. 200 இடம் பிடிப்பேன்னு சொல்றீங்கன்னு, அப்படி பிடிக்க போது இன்னைக்கு எங்களுக்கு இருக்கிற 6 சீட்டை 10 சீட்டை கொடுங்க, 6 கொடுத்தீங்க 10 கொடுங்க கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவங்களுக்குள்ள அதை வந்து பேசி தீர்த்துக்குவாங்க கூட்டணிக்குள்ள. ஆனா அந்த அந்த நெகோசியேஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தர் பேசுறது பயனாகும்னு சொல்லி திரும்ப நினைச்சிட்டாருன்னா அது பொலிட்டிக்கல் மிஸ்டேக். இப்ப அந்த மாதிரியான ஒரு சந்தேகம் திரும்ப மேல வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் வந்து இது வரைக்கும் பேசாம இருந்தது. நல்ல வேளை எப்பயாவது சஸ்பெண்ட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, இப்போதும் சமூக வலைதளங்கள்ல இவ்வளவு வெளிப்படையா அவர் ஒரு சங் பரிவாருடைய நபர், அந்த பத்திரிகை துக்ளக்கூடிய இன்னொரு வேலையத்தான் செய்யுதுங்கிற மாதிரிலாம் பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஆதரவாளர்கள் வச்சாலுமே பொதுவா கட்சிக்கு அப்பாற்பட்டுமே ஏங்க ரொம்ப ஓப்பனா தெரியுதுங்க, இது திமுக vijay வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிறது நோக்கம் கிடையாது, திமுக உடைக்கிறவங்களுக்காக பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் திருமாவளவன் வந்து அவரை வைத்திருக்கிறார், ஒரு நான் தலித் எங்க கட்சியில் இருக்கிறாரு, அவ்வளவு சீக்கிரம் நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்று சொல்லி இன்னும் கட்சியில் இருப்பது 6 மாதம் மட்டும்தான் சஸ்பெண்டா, ஏன் தூக்கி எறிய மாட்டீங்களா, ஏன் கட்சியை விட்டு நீக்கினா என்ன ஆயிரும், கட்சிக்கா உழைச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வர்றதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சஸ்பென்ஷன் கொடுக்கும்போது வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கிட்ட விளக்கமும் கேட்பாங்க. கேட்கணும், இப்போ விடுதலை சிறுத்தைகள் கேட்கணும். They should follow the procedure. விளக்கம் கேட்டு அந்த விளக்கம் திருப்தி இல்லைன்னா அவர் கட்சியை விட்டு நீக்கணும். நம்மளாம் வந்து அவுட் சைடர்ஸ். நீங்களும் நானும் வெளியிலிருந்து பார்க்கும்போது தெரியும் இந்த ஆளு கட்சிக்கு ரொம்ப பெரிய டேமேஜ் பண்றாருன்னு aadhavu arjuna. இதுக்கப்புறம் அவர் கட்சியில வச்சிருக்கல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ஆனா அந்த விமர்சனமும் வருது. ஆனா அவர் 6 மாத சஸ்பெண்ட் அப்படிங்கிற அந்த விஷயங்களை மட்டும்தான் அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் நீங்கள் ஒரு அரசியல் கூர்நோக்கராக தொடர்ச்சியாக ஒரு தமிழ்நாட்டினுடைய பல்வேறு அரசியல், இப்போ உங்களுக்கு விவரம் தெரிந்து ஒரு 71 தேர்தலில் இருந்தே தமிழ்நாட்டு அரசியலையும் இந்திய மக்களவை தேர்தல் அரசியலையும் நீங்க பார்த்திருப்பீங்க. உங்க அனுபவத்துல 71ல இருந்து நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
67ல இருந்து.
67ல இருந்தே நேரடியா பார்க்கக்கூடிய அனுபவம் உடையவர் நீங்க. மேற்கு வங்கம் இதெல்லாம் போனதுனால டோட்டலா எமர்ஜென்சி இது எல்லாவற்றையும் ஒரு நேரடி சாட்சியமா பார்த்த அனுபவம் இருக்கின்ற உங்க அனுபவத்திலிருந்து நீங்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு இது ஒரு அறிவுரையா கூட சொல்லியிருக்கீங்க. இதை எப்படி பார்க்கணும், இது எப்படி போய்கிட்டு இருக்குங்கிற விஷயங்களை ரொம்ப விரிவாகவே நீங்க வச்சிருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து விரிவான உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.